மத்தேயு இருபதாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம். Jesus பிரதியுத்தரமாக, நீங்கள் கேட்டுக்கொள்கிறது இன்னது என்று உங்களுக்கு தெரியவில்லை. யோவான் யாக்கோபினுடைய தாய் ஜெபம் பண்ணினாள். ஆயிரம் வருஷ அரசாட்சியில யோவான் ரெண்டாவதாகவும் யாக்கோபு மூணாவதாகவும் இருக்கணும்னு ஜெபம் பண்ணா. அதுக்கு ஆண்டவர் சொன்ன ஒரு பதில், நீங்கள் கேட்டுக்கொள்கிறது இன்னதென்று உங்களுக்கு தெரியவில்லை. இந்த இடத்துல பன்மையில சொல்றாரு. ஜெபம் பண்ணது தாய் தான், ஆனா கூட ரெண்டு மகன்களும் வந்தாங்க. ஒருவேளை மகன்கள் தான் அம்மாவுக்கு சொல்லி கொடுத்து கூட்டு வந்தாங்களா தெரியல. அதனால பன்மையில சொல்றாரு, நீங்கள் கேட்டுக்கொள்கிறது இன்னதென்று உங்களுக்கு தெரியவில்லை. என்னன்னே தெரியாம ஒரு ஜெபத்தை பண்றது, தெரியாம ஜெபம் பண்ணக்கூடாது. எனக்கு தெரியல ஆண்டவரே, எனக்கு பிரச்சனை இருக்கு. ஒரு புகழ்பெற்ற தேவனுடைய மனுஷன் என் ஜீவானந்தம் என்னுடைய தேவனுடைய மனுஷன், உலக புகழ்பெற்ற ஒரு தேவனுடைய மனுஷன். நான் சென்னையில புறநகர் பகுதியில பாஸ்டரா இருந்தபோது அவரை ஒரு முறை என் சபைக்கு அழைத்திருந்தேன். ஒரு காலை கூட்டத்தில் பிரசங்கிக்க வந்திருந்தார். பிரசங்கித்து முடித்த உடனே இன்னொரு சபையைச் சேர்ந்த ஒரு குடும்பத்தார் அந்த கூட்டத்துக்கு வந்திருந்தாங்க. அவர்கள் அவரை தங்கள் வீட்டுக்கு ஜெபிக்க அழைத்தார்கள். அப்படி ஜெபிக்க அழைத்த போது அவங்க என்னமோ சொன்னாங்க. அவர் சொன்னாரு, நீங்களும் வாங்க என் கூட ஜெபம் பண்ண. அடுத்த தெரு தான். நானும் அவர் கூட போனேன். மரியாதைக்காக ஒரு பெரிய மனிதர் கூட போனேன். அந்த அம்மா என்னமோ சொன்னாங்க, நான் கவனிக்கலை. ஏன்னா ஏற்கனவே அவருக்கு அறிமுகமானவங்க, அதனால அவர் அவர் கேட்டுடுவாருன்னு நான் விட்டுட்டேன். அவர் ஜெபம் பண்ணாரு, என் ஜீவானந்தம். இந்த அம்மா என்ன சொன்னாங்கன்னு எனக்கு புரியல ஆண்டவரே, ஆனாலும் நீர் வந்து இந்த குடும்பத்துக்கு என்ன செய்யணுமோ செய்வீராகன்னு ஜெபம் பண்ணார். ரொம்ப நேர்மையாக ஜெபம் பண்ணார். அது மாதிரி தெரியாததை போய் ஜெபம் பண்ணக்கூடாது. நீங்கள் கேட்டுக்கொள்கிறது இன்னதென்று உங்களுக்கு தெரியவில்லை. தெரியாததை கேட்டு வம்புல மாட்டிக்க கூடாது. கேட்கலாம், ஆண்டவரே எனக்கு இது ஆசையா இருக்கு, இது எனக்கு இதை பத்தி தெரியல, ஆனால் என் சித்தம் இல்லை உம் சித்தமாவதுன்னு சொல்லிடணும். அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, நீங்கள் கேட்டுக்கொள்கிறது இன்னதென்று உங்களுக்கு தெரியல. தெரியாததை போய் ஜெபம் பண்ணிட்டு இருக்கக்கூடாது. அது என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் ஜெபம் பண்ணணும். சிக்கல்ல மாட்டிக்க கூடாது.
ஆனா அந்த ரெண்டு அதே அதிகாரத்தில் அந்த ரெண்டு குரு கண் தெரியாதவர்களும் முப்பத்தி மூணாம் வசனத்துல ஜெபிக்கிறாங்க. அதற்கு அவர்கள், ஆண்டவரே எங்கள் கண்களை திறக்க வேண்டும் என்றார்கள். இது தெரிந்த ஜெபம். எங்க கண்களை திறக்க வேண்டும். ஏன்னா அவரால் கண்களை திறக்க முடியும். இதுக்கு முன்னால கண்களை திறந்திருக்கிறார். அதனால எங்கள் கண்களை, எத்தனை பேருடைய கண்களை வேணாலும் திறக்கலாம். இப்ப ஆண்டவரே, ஒரு பில்லியன் கண் தெரியாதவங்க இருந்தா கூட, நூறு கோடி கண் தெரியாதவங்க இருந்தா கூட அவரால் திறக்க முடியும். ஆனா ரெண்டாவது இடத்தையும் ஆயிரம் வருஷ அரசாட்சியில ரெண்டாவது இடத்தையும் மூணாவது இடத்தையும் ரெண்டு பேருக்கு தான் கொடுக்க முடியும். கோடானு கோடி தேவ பிள்ளைகள் இருக்காங்க, ரெண்டு பேருக்கு தான் கொடுக்க முடியும். ஆனா கண்களை திறக்கிறது எத்தனை பேருக்கு வேணாலும் கண்களை திறக்கலாம். ஆண்டவர் எத்தனையோ பேருடைய கண்களை திறந்திருக்கிறார். அதனால இவங்க தெரிஞ்சதை ஜெபம் பண்ணாங்க. யாக்கோபு, யோவான், தாயார் இவங்கெல்லாம் தெரியாததை பத்தி ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதனால ஆவியானவர் ஜெபித்தால் அது வேறு. அந்நிய பாஷையில ரகசியங்களை ஆண்டவரிடத்துல ஜெபத்துல பேசுறோம், நம் அறியாததை நம்முடைய நாவாலே ஜெபிக்கிறோம். அது ஆவியானவருடைய காரியம், அது வேறு. ஆண்டவர் எட்டாதவைகளை அறியாதவைகளை நமக்கு தெரியப்படுத்துகிறார், அவர் தெரியப்படுத்துகிறார். ஆனா தெரியாத ஒன்ன நாம கேட்டுட்டு இருக்க கூடாது. அது சிக்கல்ல போய் முடிய வாய்ப்பு இருக்கு. ஆண்டவர் கேட்டாரு, ஒரு கே ஒரு கேள்வி கேட்டாரு. நான் குடிக்கிற பாத்திரத்துல நீங்கள் குடிக்கவும், நான் பெறும் ஸ்நானத்தை நீங்கள் பெறவும் உங்களால் கூடுமா அப்படின்னு கேட்டார். கூடுன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் கடைசியில சொல்லிட்டாரு, அதை அருளுவது என் காரியம் அல்ல, பிதாதான் முடிவு செய்யணும். அது பிதாவினுடைய பொறுப்பு. Jesus வுக்கு தெரியும் யாரு ரெண்டாவது யாரு மூணாவதுன்னு Jesus வுக்கு தெரியும். ஆனா நான் போய் தெரியாததை போய் கேட்டுட்டு இருக்க முடியாது. அது பிதாவினுடைய பொறுப்புல இருக்கிறது. சில விஷயங்கள் பிதாவினுடைய பொறுப்புல கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதனால அது பிதா தான் அதை முடிவு செய்வார். அப்படின்னா இவங்க பிதாவை நோக்கி ஜெபிச்சிருக்கலாம், அதோட விட்டுட்டாங்க இவங்க. பிதாவே நாங்க ஜெபிக்கிறோம், உம்முடைய குமாரன் சொன்னாரு, நீங்க தான் அதை முடிவு செய்யணுமா, என் ரெண்டு மகன்களுக்கு அதை செய்யுங்க அப்படின்னு அந்த அம்மா ஜெபிக்கலை, அதோட விட்டுட்டாங்க. அதை அருள்வது என் காரியம் அல்ல. அவர் மூணு விஷயம் சொன்னார். ஒன்று, நீங்க என்ன கேட்குறீங்கன்னு உங்களுக்கே தெரியல. ரெண்டாவது, இதை இதுக்கு தகுதி ஆகணும்னா நான் குடிக்கிற பாத்திரத்துல குடிக்கணும், நான் பெறுகிற ஸ்நானத்தை பெறணும். இதுக்கு ரெண்டுக்குமே அர்த்தம் என்னன்னா, அது ரெண்டுமே சிலுவை பாடுகளை குறிக்கிறது. பாத்திரம் என்பதும் அது பிடிக்காத ஒன்றை செய்கிறது. இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்கும்படி செய்யும், ஆனாலும் என் சித்தமல்ல உம் சித்தம்னு சொன்னார். பிடிக்காத ஒன்றை ஏற்றுக்கொள்வது. ஸ்நானம் என்பது சிலுவை பாடுகள். அதனாலதான் யாக்கோபு கொல்லப்பட்டான், ஏரோதனுடைய பட்டயத்தால் கொல்லப்பட்டான். அந்த ஸ்நானத்தை அவன் பெ பெற்றுக்கொண்டான். இதா இதால வந்ததுதான். சில வேத பண்டிதர்கள் அப்படிதான் சொல்றாங்க, இது இதால வந்ததுதான். இந்த அம்மா கேட்டதுனால தான் யாக்கோபு அப்படிப்பட்டதான ஒரு மரணத்துக்குட்பட வேண்டியதாயிற்று என்று சில வேத பண்டிதர்கள் கருத்து தெரிவிக்கிறார்கள். உண்மையாக இருக்கலாம், நான் அதை அறுதியிட்டு சொல்ல முடியாது. பாத்திரம், அதனாலதான் இந்த பாத்திரம், இந்த மனித பாவங்களையெல்லாம் நான் சுமக்கணுமா, அது எனக்கு அருவருப்பாயிற்றே, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்கட்டும்னு ஜெபம் பண்ணாரு. அதனாலதான் யோவான் தன்னந்தனியாய், தனிமை எவ்வளவு பெரிய கொடுமை தெரியுமா? தனிமையை போல ஒரு கொடுமை இல்லை. ஒரு தீவிலே தன்னந்தனியனாய் அவன் விடப்பட்டான். அந்த பாத்திரத்தை அவன் அதுல குடிக்க வேண்டியதாயிற்று. தெரிஞ்சதை ஜெபம் பண்ணணும். இன்னும் இன்னொரு தேவ மனிதர், ஒரு கணவனுக்கும் மனைவிக்கும் பிரச்சனை, மிக தீவிரமான மிக மோசமான வெளியே சொல்ல முடியாத பிரச்சனை ஒரு கணவனுக்கும் மனைவிக்கும். அப்போ வந்து அந்த தேவ மனிதர் ஜெபம் பண்றத நான் பக்கத்துல இருந்து கேட்டேன். அவர் என்ன ஜெபம் பண்ணார் தெரியுமா? ஆண்டவரே, என்ன ஜெபம் பண்றதுன்னே எங்களுக்கு தெரியல. அவங்க சொல்றதெல்லாம் கேட்டுக்கிட்டாரு, அவங்களுக்கு ஆலோசனை சொன்னாரு, கண்டிச்சாரு, அதுக்கப்புறம் ஜெபம் பண்ணாரு. என்ன செய்யறதுனே எங்களுக்கு, என்ன என்ன ஜெபம் பண்றதுன்னே எங்களுக்கு தெரியல ஆண்டவரே. அதான் ரோமர் எட்டுல படிக்கிறோம், வேண்டிக் கொள்ள வேண்டியது என்று இன்னதென்று அறியாதிருக்கும் போது ஆவியானவர் உதவி செய்கிறார். ஆவியானவருடைய உதவியை பெற்று நாம் ஜெபிக்க வேண்டும். ஆகவே நாம் அறியாததை ஜெபிக்காமல் அறிந்ததை ஜெபிப்போம். ஆவியானவருடைய வழிநடத்துதலின்படி ஜெபிப்போம். ஆமென்.